வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி பத்து. இன்றைய உலகக் காட்சி. வாழ பல வசதி கண்டார் விஞ்ஞானத்தார், வறியோர்க்கு உணவு உடை வீடோ இல்லை. ஏழைகளோ இம்மூன்றை ஏனையோர்க்கும் இரவு பகலாய் உழைத்து தருகின்றார்கள். கோழைகளோ இவை அடைந்து கொழுத்து மேலும் கொடிய யுத்தம் தொடுக்கின்றார் பிற நாட்டோடு. பாழ்படுபவர் உழைப்பாளர் இருதரப்பும் பழிகொண்டோர் மிஞ்சிடுவர் பாரே விந்தை. இன்று நாம் காணுகின்ற இந்த உலக காட்சி உண்மையில் மிகவும் வளமான காட்சி. விஞ்ஞானிகள் வாழ்க்கை வசதிகளை அதிகப்படுத்தி தந்துவிட்டார்கள். ஒரு காலத்தில் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் கூட மிக மிக சிரமமாக இருந்தது. ஆனால் இன்று விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக பொருள் வறுமை என்பது இல்லவே இல்லை. இந்த அளவிற்கு சர்ப்ளஸ் என்று சொல்லுவோமே, அப்படி பொருட்கள் மிதமிஞ்சி இருக்கிற பொழுதும் கூட இன்று உலகில் இன்னமும் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, வீடு இல்லாத ஏழைகளும் இருக்கத்தானே செய்கிறார்கள். இதில் ஒரு முரண்பாடு என்னவென்றால், இந்த அடிப்படையான விவசாயம் செய்வது, வீடு கட்டுவது, நெசவு நெய்வது, இதெல்லாம் செய்கிறது ஏழைகள் தான். அவர்கள் இரவு பகலாக கடுமையாக உழைத்து உற்பத்தி செய்கிற பொருட்களை பணம் இருக்கின்ற ஒரே காரணத்தால் அளவுக்கு அதிகமாக அனுபவித்து கொழுத்து போனால் சும்மா இருக்குமா மூளை, மற்றவர்களோடு போர் தொடுக்கிறார்கள். சரி, இந்த போரிலும் யார் பாழ்படுகிறார்கள்னா பாட்டாளி மக்கள் தான் போருக்கு செல்கிறார்கள். அவர்கள் தான் அங்கே உயிரை விடுறாங்க. யார் இந்த போரை தோற்றுவித்தார்களோ அவர்கள் சௌகரியமாக ஏசி ரூமில் உட்கார்ந்துருக்காங்க. போரில் மரணம் அடைவது ஏழை மக்கள். போருக்கு காரணமான பழிகொண்ட மக்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இது என்ன முரண்பாடு? அருட்தந்தைக்கு மனமே தாங்கலை. அதனால் அவர் சொல்றார், இது இது ஒரு சூதாட்டம். மனிதனை வைத்து மனிதன் ஆடுகிற சூதாட்டம், பாட்டாளி மக்களை வைத்து பணக்காரர்கள் ஆடுகிற சூதாட்டம். இது நம்முடைய உலக சமாதான காலத்தில் முற்றாக முடிவு பெறும். நன்றி. வாழ்க வளமுடன்.